ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஒன்று நம்ம வந்து தைச்சி காட்ட போகிறோம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம பவர் மிஷின் வாங்கி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து லைவ் வந்து போட போகிறோம். லைவ் வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம லைவ் வீடியோ வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கவே தெரியும், வீடியோ பார்க்கும்போதே அந்த அலைன்மெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாறுது. அது எப்படி சரியாக வந்து ஃபிட் பண்ணுறதுன்னு வந்து தெரில லைவ் வீடியோவில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. மிஷினும் பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் வீடியோ தான். ஒரு லைவ் வீடியோ வந்து போட்டால் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம யூடியூப்பில் பார்க்கக்கூடிய வீடியோஸ் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவுக்கும் லைவாக வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு டைலர்களில் தைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வித்தியாசங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு இது ஒன் சைடு மட்டும்தான் வந்து பார்டர் இந்த மாதிரி வந்தது. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து ரொம்ப சின்னதாக வந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கைக்கு வந்து ஜாயிண்ட்டு போடுற மாதிரி தான் வருது. ஜாயிண்ட் போட்டு தான் நம்ம வந்து தைக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு தான் போடுற மாதிரி வருது. இப்போ இதை நம்ம சென்ட்ரு பண்ணும்போது நமக்கு ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இன்ச்சுன்னும் போது நம்ம இந்த ஒரு பக்கமே போடலாம். பேக் சைடு மட்டும் போடும்போது நமக்கு அந்த கையினுடைய அக்குள் பகுதியில் வந்து அடியில் நமக்கு வந்து போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு நம்ம ஜாயிண்ட்டு தான் போட்டாகணும். இப்போ இதை நம்ம வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூல் பாருங்கள், இந்த நூல் தான் நான் வந்து பயன்படுத்த போகிறேன். இப்போ இந்த நூல் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தையல் போடும்போது வந்து தெரியாது. ஆனால் இதே நூலை வந்து பார்த்திங்கன்னா இந்த கரை பக்கம் நம்ம வந்து ஓரமாக வந்து தையல் போட்டோங்கன்னா வெள்ளையாக நமக்கு வந்து கோடு வந்து தெரியும். அப்போ என்ன பண்ணணும், கைக்கு போடக்கூடிய நூல் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக வந்து போடணும். நான் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக தான் வந்து போட்டிருக்கேன். மிஷினில் வந்து ஏற்கனவே நான் வந்து போட்டு வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து கழட்டி வேணால் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அது கழட்டினாங்கன்னா இன்னும் லென்த்தாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், கைக்கு போடக்கூடிய நூல் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக நான் வந்து போடுறேன்.
சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதாவது நம்ம ஒரு நூலை வந்து நம்ம மாற்றணும். மாற்றினா தான் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபினிஷிங் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். போடும்போது இல்லை சேம் கலரில் போடும்போது நமக்கு வந்து தெரியாது. இப்போ இதில் வந்து வெள்ளையாக வந்து தையல் போட்டோம்னா அது பார்க்குறதுக்கு வந்து அசிங்கமாக இருக்கும். நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது நம்ம இதில் தைக்கலாம். இதே வந்து லைனிங் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக இருக்குது, ஆனால் மேல் பக்கம் பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்குது. அப்போது நம்ம உள் பக்கம் நமக்கு தையல் வந்து தெ நூல் வந்து தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம அதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தையல் போடும்போது மேட்சிங்காக இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். அதனால் அந்த ஓரத்தில் போகிற தையல் மட்டும் டார்க்காக போட போகிறோம். ப்ளவுஸ் தைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நூலில் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். பவர் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா லைட் வந்து ஆன் பண்ண முடியாது. ஆன் பண்ணால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து உங்களுக்கு கிளியரன்ஸ் வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கை வந்து ஃபினிஷிங் பண்ணணும். வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பக்கம் நம்ம வந்து கவர் தட்டு வந்து எடுத்துருக்குறோம். இப்போ இந்த lining blouse தைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது left side right side opposite ஆப்போசிட்டில் வர மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணலாம், இதை நம்ம எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா lining blouse தைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு ரைட் சைடு கையை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபினிஷிங் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ரைட் சைடு நம்ம வந்து வச்சு தைக்கும்போது நமக்கு அந்த பார்டரில் ஏதாவது டேமேஜ் இருந்தால் கூட அது லெஃப்ட் சைடு வர மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். அது எப்பவுமே ரைட் சைடு வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் இல்லாமல் பார்த்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வரக்கூடிய ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்படி தான் வந்து வருது. பார்டரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபினிஷிங்கிறதுல நிறைய வந்து டேமேஜ் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா ஒரு கையில் நமக்கு ஸ்டோன் வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். குட்டி குட்டியாக பாருங்கள், இந்த ஓரத்தில் தான் பாருங்கள் ஸ்டோன் இருக்குது. அது பாதி கை தான் இருக்குது. இந்த கையில் பாருங்கள் ஸ்டோனே சுத்தமாக வந்து கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் நம்ம கட் பண்ணும்போது இந்த சேரீயில் கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா இதில் மட்டும்தான் கவர் தட் கட் பண்ணியிருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே ரவுண்டாக வந்து கட் பண்ணும்போது நம்ம எந்த கைக்கு வேணாலும் நம்ம வந்து மாற்றி நம்ம வந்து போட்டுக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ரைட் சைடில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக நான் வந்து மடித்து வந்து நான் வந்து கீறி விட்டுக்கிறேன். நம்ம வந்து லைவ் வந்து நம்ம தைச்சிக்கிட்டே வந்து வீடியோ போடுறதுனால நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து என்னால் கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் வந்து போட்டு வரீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு வந்து நம்ம வந்து மடித்து விட்டுக்கலாம். கையினுடைய லென்த் எந்த அளவுக்கு விட்டுட்டு மேலே எக்ஸ்ட்ரா கிளாத் விட்றீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மடிச்சிடணும். மடிச்சுட்டு இந்த கரைப்பகுதியை அப்படியே நம்ம வந்து மேல் பக்கம் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேயே நான் வந்து சொல்லிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா லைவ் வீடியோ வந்து இதுக்கு மேலே நிறைய வரும். இந்த லைவ் வீடியோ வந்து கிளியரன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மொதல் மொதல் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். மிஷின் வந்து ஆன் ஆகலை, ஒரு நிமிஷம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இபி எரர் காட்டுது, கொஞ்சம் லோ வோல்டேஜ் இருக்கிறதுனால ஆஃப் பண்ணி போட்டு பார்க்கலாம்.
மொதல் முதல் லைவ் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இபி எரர் வந்து காட்டிக்கிட்டே இருக்குது மிஷினில். லைட் ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரத்தில் நம்ம வச்சு தையல் வந்து போடலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் டிரான்ஸ்ஃபார்மர் கொஞ்சம் ஃபால்ட்டு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை செஞ்சாங்க. ஆனால் வோல்டேஜ் வந்து ரெண்டு நாளாக கொஞ்சம் இங்கே சரியாக வரல. அதனால தான் பார்த்திங்கன்னா இபி எரர் வந்து காட்டுது மிஷினில். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம வந்து லைவ் வீடியோ போட்டிருக்கோம். பவர் மிஷின் பார்த்திங்கன்னா வேலையை காட்டுது. இந்த பவர் மிஷின் வாங்கினா இதுதான் வந்து ப்ராப்ளம். மிஷின் கரெக்டாக வந்து செட் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, மிஷின் செட் ஆகலைன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய வந்து வரும். ஏன்னா போன வாரமே மிஷின் வந்து சர்வீஸ் போயிட்டு வந்துடுச்சு, இதே இபி எரர் ப்ராப்ளம் வந்ததுனால தான். அது வந்து பார்த்திங்கன்னா இ ஃபோர் ப்ராப்ளம் வந்ததுனால நம்ம வந்து மிஷின் வந்து சர்வீஸ் கொடுத்துருந்தோம். என்ன காட்டுறோம் பாருங்கள். இந்த இடத்துல இ ஃபோர்னு வருது. இந்த மாதிரி இ ஃபோர்னு வந்துச்சுனாவே மிஷின் வந்து ரன் ஆகாது. நேற்று வரைக்கும் நல்லா தான் செஞ்சுருந்தோம். காலையில் கூட ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இவ்வளோ நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இ ஃபோர் எரர் வந்து காட்டுது. எதனால் காட்டுதுன்னு தெரியல.
ஓகே, லைவ் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் கூட ஆகலை. இன்றைக்காவது ஒரு வீடியோ வந்து ஒரு அரை மணி நேரமாவது போடலாம் அப்படின்னு லைவில் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ரன் பண்ணவே முடியலை. ஒரு செக் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ வந்து போடலாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நிறைய வந்து நம்மளால் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ வந்து நம்ம நேரடியாக தைக்கிறதே வந்து அப்படியே வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து போட முடியணும்னு. ஃபஸ்ட்டு வீடியோவே இந்த மாதிரி இடைஞ்சல் வந்து காட்டுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலாகும் நான் வந்து லைவ் வீடியோ போட்டேன். இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இடைஞ்சலாக வந்து மாட்டிக்கிச்சு. ஓகே, பார்க்கலாம். முடிஞ்சால் சாயந்தரமாக கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைவ் வீடியோ ஒன்று போடலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த கேமராலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளியரன்ஸ் பண்ணணும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கையெல்லாம் ஆடும்போது இந்த பிளாக் வந்து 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 போகும். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து கிளியரன்ஸாக கொடுக்கணும். இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கேமரா கொஞ்சம் தொலைவாக வைக்கணும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து கரெக்டாக வந்து செய்யலாம். இந்த இவிஆர் வந்து போகல, இ ஃபோர் வந்து போகவே இல்லை. என்ன காரணம்னு தெரியல. நம்ம இப்போ எப்பவுமே லைட் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தைக்கிறது இல்லை. நம்ம தைச்சி பார்க்கலாம். மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து நமக்கு அந்த இ ஃபோர் எரர் வந்து காட்டுது. மிஷின் ரன் ஆச்சுனாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இ ஃபோர் வந்து பார்த்தீங்களா அந்த மாதிரி வந்துச்சுன்னா மிஷின் வந்து ரன் ஆகாது. பார்க்கலாம். இன்றைக்கி லைவ் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளால் வந்து வீடியோ வந்து போட முடியலை. பார்க்கணும் என்ன ப்ராப்ளம்னு பார்க்கணும். ஒரு வேளை வோல்டேஜ் வந்து கம்மியாக வருதா இல்லை வேறு என்ன ப்ராப்ளமா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா மீன் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் வந்து இதே இ ஃபோர் ப்ராப்ளத்தினால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து சர்வீஸ் கொடுத்தோம். அவங்க ஒரே நாளில் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பவும் இன்றைக்கி நான் வந்து தச்சு பார்க்கல. முன்னாடியே தச்சு பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக லைவ் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டேன். நிறைய பேர் வந்து உள்ளே வந்திருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றமாக தான் இருந்திருக்கும். மிஷின் வந்து ரன் ஆகலை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இதோட வந்து முடிச்சுக்கிறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லைவ் வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தருமபுரியிலேருந்து my face.